நாடு முழுவதிலும் உள்ள பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகளில் ஆண்டிற்கு இருமுறை மாணவர் சேர்க்கை நடைபெற வேண்டும் என்ற வரைவு அறிக்கையை யுஜிசி வெளியிட்டுள்ளது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ராதிகா இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். ராதிகா, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதிதா. நாடு முழுவதும் உயர்கல்வி சேர்க்கையில் புதிய கல்விக் கொள்கை அடிப்படையில் பின்பற்ற வேண்டிய நடைமுறைக்கான வரைவு அறிக்கையை பல்கலைக்கழக மானியக்குழு வெளியிட்டிருக்கிறது. இந்த வரைவு அறிக்கை பின்பற்றியே நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகள் மாணவர் சேர்க்கையை நடைபெற வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இந்த புதிய விதிமுறையின்படி ஆண்டிற்கு இருமுறை மாணவர் சேர்க்கை நடைபெற வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மாதங்கள் மட்டுமல்லாது ஜனவரி, பிப்ரவரி ஆகிய மாதங்களிலும் இளநிலை மற்றும் முதுகலை வகுப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை நடைபெற வேண்டும் எனவும், 12ஆம் வகுப்பில் எந்த பிரிவை தேர்ந்தெடுத்து படித்திருந்தாலும் மாணவர்கள் உயர்கல்வியில் சேரும்போது எந்த படிப்பை வேணாலும் தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடிய அந்த அனுமதியும், அதற்கேற்றாற் போல தேசிய அளவிலான நுழைவுத் தேர்வு மற்றும் பல்கலைக்கழகங்கள் நடத்தக்கூடிய நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் எனவும் இந்த வரைவு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல பட்டப்படிப்பில் பயில்கிற போது பாதியில் வெளியேற விரும்பினால் அதற்கான மல்டிபிள் என்ட்ரி மற்றும் எக்ஸிட் முறையை அறிமுகம் செய்ய வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இளநிலை படிப்புகளை 3 அல்லது 4 ஆண்டுகளிலும் முதுகலை படிப்புகளை 2 அல்லது ஓராண்டிலும் முடிப்பதற்கான அனுமதியும் வழங்க வேண்டும் எனவும் இந்த பரிந்துரையில் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல இளநிலை முதுகலை படிப்புகளை ஓராண்டுக்கு முன்னதாகவே முடிக்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளதாக யுஜிசி வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த வரைவு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நடைமுறையை நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் பின்பற்ற வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிவேதிதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி ராதிகா.